என்ற தலைப்பு தற்போது உள்ள குழந்தை வளர்ப்பு முறை சரியா தவறா? அருமையான தலைப்பு. ஒரு குழந்தை தன்னுடைய அப்பா அம்மாவை பார்த்து தான் வளர்கிறது. நான் என்ன வேணா செய்வேன், ஆனால் என் குழந்தை நல்லா இருக்கணும்னு சொல்றது தவறு தானே. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தார்னு நம்ம சொல்லிட்டு இருந்த கதையெல்லாம் இப்போ வேலைக்கு ஆகாதுங்க. நம்ம காலத்துல இருந்த பிரச்சனையே வேற, இப்போ இருக்க பிரச்சனையே வேறப்பா. இவற்றையெல்லாம் சமாளித்து ஒரு குழந்தை தன்னுடைய வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா நம்ம வளர்ப்பு எப்படி இருக்கணும்னு இன்னைக்கு பேச வந்திருக்காங்க. தற்போது உள்ள குழந்தை வளர்ப்பு முறை சரியே என்று பேச வந்திருப்பவர்கள் ஜாரா அவர்கள், விவிஷா அவர்கள். தற்போது உள்ள குழந்தை வளர்ப்பு முறை தவறே என்று பேச வந்திருப்பவர்கள் கபிலன் அவர்கள், ரமித்ரா அவர்கள். முதலாவதாக தற்போது உள்ள குழந்தை வளர்ப்பு முறை தவறே என்று பேச வந்திருக்கும் ரமித்ராவை அழைக்கிறேன். வாங்க ரமித்ரா, வாங்க.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நடுவர் அவர்களே, நிறைய பேர் குழந்தைங்க வளர்க்கறதுல சரியே இல்லைங்க. பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளின் புத்தக பைகளை தூக்க விடுங்க. 5 கிலோ இருக்கா பரவாயில்லை, தூக்கட்டும் விடுங்க. எந்த குழந்தை தன் தாய் தகப்பனின் சுமையை சுமக்குகிறதோ அந்த குழந்தை முதிர முதிர தன் பெற்றோர்களின் சுமையை தானே ஏற்றுக்கொள்ளும். எந்த குழந்தையின் சுமையை நீங்கள் சுமக்குகிறீர்களோ கடைசி வரை உங்கள் பிள்ளைகளை நீங்களே சுமக்கும்படியாக ஆகிவிடும்.
10 மாசம் சுமந்து பெத்தவனுக்கு தானே தெரியும் வலியும் வேதனையும்.
நடுவர் அவர்களே, குழந்தைகளிடம் சில பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சில கோல்களை அமைப்பார்கள். நீ அதை செய்தால் உனக்கு இது கிடைக்கும், நீ இதை செய்தால் உனக்கு அது கிடைக்கும் என்று குழந்தைகளுக்கான கோல்களை செட் செய்து அவர்களை முன்னேற்றும் பாதையில் அழைத்து செல்ல தூண்டுவார்கள். நடுவர் அவர்களே, இப்படித்தான் எங்கள் பக்கத்து வீட்டில் 2 பிள்ளைங்க. அவங்க அம்மா அன்னைக்கு ஆஃபீஸ்க்கு அவசரமாக போகணும்னு பெரிய பிள்ளையை கூப்பிட்டு, தங்கச்சிக்கு தலைவாரி விடுமா, நான் அவசரமாக போகணும்னு சொன்னாங்க. அதற்கு அந்த பிள்ளை, சரிங்கம்மா நான் வாரி விடுறேன், அதுக்கு நீங்கள் எனக்கு எவ்வளவு கொடுப்பீங்கன்னு கேட்டுச்சு. அந்த அம்மா என்னத்தை பண்ணும்?
அச்சச்சோ, வீட்டிலே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? இது நல்லா இருக்கே.
நடுவர் அவர்களே, குழந்தைகளிடம் கஷ்டத்தை சொல்லி வளர்க்கணும். அதற்காக நம்ம சின்ன வயசில் பட்ட கஷ்டத்தெல்லாம் சொல்ல வேண்டாம். நாங்கள்லாம் அந்த காலத்தினு ஆரம்பித்தாலே நிறுத்துங்கப்பா, சும்மா இதையே சொல்லிக்கிறேன்னு சொல்லிடுவாங்க.
ஒரு பொருள் குழந்தை கேட்கும்போது வாங்கித்தாங்க. ஆனால் அதை நீங்கள் எந்த சூழலை வாங்கி தரீங்கன்னு புரிய வைங்க. அதன் வேல்யூ தெரியும் போது பொறுப்பு வரும், பிரச்சனைகளை உணர்வார்கள். அன்பாக பேசுவது எந்த இடத்தில், கண்டிப்பது எந்த இடத்தில் என்று இருக்க வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி கூறி என் உரையை முடிக்கிறேன். நடுவர் அவர்களே, நல்ல தீர்ப்பை வழங்குவீர்கள் என்று நம்பி அமர்கிறேன்.
இன்றைய பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் மீது உள்ள பாசத்தினால் அவர்களின் செயல்பாடு சில நேரங்களில் அத்துமீறி போய்விடுகிறது. அதனால் குழந்தைகளுக்கு அதன் அருமை தெரியாமல் போய்விடுகிறது என்று அருமையாக பேசி சென்றுள்ளார் ரமித்ரா அவர்கள். அடுத்ததாக தற்போது உள்ள குழந்தை வளர்ப்பு முறை சரியே என்று பேச வந்திருக்கும் ஜாராவை அழைக்கிறேன். வாங்க ஜாரா, வாங்க.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நடுவர் அவர்களே, எங்க எதிரணி ரமித்ரா சொல்றாங்க, பிள்ளைகளின் சுமைகளை நீங்க சுமக்காதீங்க, எங்களுக்கு சுமப்பதில் தானே சந்தோஷமே இருக்கு. அப்புறம் சொல்றாங்க, நீங்க இதை சொல்லிக் கொடுங்க அதை சொல்லிக் கொடுங்க. எதுக்காக நாங்க சொல்லிக் கொடுக்கணும்? அவங்க வளர வளர பிடித்த விஷயங்களை அவங்களாகவே தானாக கற்றுக்கொள்ளட்டும். குழந்தைகளை நம்ம திட்டிக்கிட்டே இருந்தா அவங்க தப்பு பண்ணா கூட நம்ம கிட்ட சொல்ல பயந்துக்கிட்டு சொல்லாமலே இருந்துடுவாங்க. நடுவர் அவர்களே, எதிரணி ரமித்ரா சொல்ற, பெற்றோர்களை கண்டு குழந்தைகள் பயப்படக்கூடாது, எதிர்த்து பேசினாங்கன்னா கோவப்படக்கூடாது. நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரிந்திருக்கலாம். நடுவர் அவர்களே, எதிரணி ரமித்ரா சொல்றாங்க, பிள்ளைகளிடம் கஷ்டத்தை சொல்லி வளர்க்கணும். ஏங்க, சந்தோஷமா இருக்க பருவமே இந்த குழந்தை பருவம் தான். அந்த பருவத்தில் நம்ம கஷ்டத்தை சொல்லி சொல்லி ஏன் அவங்களையும் சங்கடப்படுத்தணும்? அதனால தான் எங்கள் கஷ்டத்தை காட்டாமல் எங்கள் பிள்ளைகளின் சந்தோஷமே முக்கியம்னு நினைக்கிறோம். அதனால தான் அவங்க என்ன கேட்டாலும் நாங்கள் வாங்கி தந்துடுவோம். நடுவர் அவர்களே, எங்கள் குழந்தைகளுக்கு அவங்க என்ன சாப்பாடு கேட்கிறார்களோ அதை தான் நாங்கள் செஞ்சு கொடுப்போம், வாங்கி கொடுப்போம். பிடிக்காதையும் திணிக்க மாட்டோம்.
எந்த குழந்தையா இப்ப அம்மா கிட்ட சமைச்சு தாங்கன்னு கேட்டு சாப்பிடுது? எல்லாம் எந்த கடையில ஆர்டர் போட்டு தரீங்க தானே கேக்குது.
இதை போல சூழலை பள்ளியிலும் ஏற்படுத்துங்கன்றுதான் கேட்கிறோம். குழந்தை கோவப்படுகிறது, அதற்கு என்ன காரணம் என்று கண்டுபிடிங்கள், பின் அன்பாக சொல்லி புரிய வையுங்கள் என்று கூறிய உரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்க குழந்தைங்களை நாங்க கண்டிக்கவோ தண்டிக்கவோ மாட்டோம். அன்பையும் பாசத்தையும் கொடுத்தா அவங்க வளர வளர எல்லா விஷயத்தையும் கத்துக்குவாங்கன்னு பேசிட்டு போயிருக்காங்க நம்ம ஜாரா அவர்கள். அடுத்ததாக தற்போது உள்ள குழந்தை வளர்ப்பு முறை தவறே என்று பேச வந்திருக்கும் கபிலனை அழைக்கிறேன். வாங்க கபிலன் சார், வாங்க.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நடுவர் அவர்களே, பெற்றோர்களாயிருப்பது ஒரு பொறுப்புணர்வு. குழந்தை வளர்ப்பு என்பது வாழ்நாள் முழுவதும் நாம் பின்பற்றக்கூடியது. புறப்படும் போது எல்லா காற்றும் பூங்காற்று, அது புயலாக மாறுவதும் தென்றலாக மாறுவதும் சூழலே. அந்த சூழலை உருவாக்கி தருவது பெற்றோர்கள்தான். ஆனால் எந்த தலைமுறையிலும் இல்லாத அளவிற்கு இன்றைய கால வளர்ப்பு முறை உள்ளது. பிள்ளைகளை பெற்றோர்கள் தாங்கு தாங்கு என்று தாங்கி வளர்க்கிறார்கள்.
இப்ப தாங்கினாதானே பின்னாடி நம்மள தாங்க முடியும்னு ஒரு பயம்தான்.
நடுவர் அவர்களே, ஜாரா சொல்கிறார், நாங்கள் அன்பை காட்டுவதை தவிர வேறு எதையும் கற்றுத்தர மாட்டோம் என்று. எங்க குழந்தைங்க வளர வளர அனைத்து விஷயங்களையும் தானாகவே கற்றுக்கோங்கன்னு சொல்றாங்க. தானாக என்னத்தை கற்றுக்கொள்ள போகிறார்கள்? வேண்டாத விஷயங்களை தானே கற்றுக்கொள்கிறார்கள். நடுவர் அவர்களே, சரியா நீங்க கற்றுத்தர வேண்டாம், பள்ளியில் ஆசிரியர் நாங்கள் கற்றுத்தருகிறோம், ஆனால் அதற்கான உரிமை எங்களுக்கு தாங்க. நடுவர் அவர்களே, இப்படித்தான் ஒரு பையன் வகுப்பில் தவறு செய்ததால் கண்டித்தேன். நைட்டு 10 மணிக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் வருது, என் பிள்ளைய போட்டு இந்த அடி அடிச்சிருக்கீங்க, முதுகு ஃபுல்லாக தடிச்சிருக்குன்னு சொல்லி முதுகில் பவுடர் போட்டு ஒரு ஃபோட்டோவுடன் ஒரு வாய்ஸ் மெசேஜ்.
என்ன கொடுமை சார் இது!
நீ எல்லாம் மனுஷனாயா? உனக்கெல்லாம் என் பிள்ளை அடிக்குற உரிமை யார் தந்ததுன்னு எனக்கு ஒரே அதிர்ச்சி. நான் என்ன நடந்ததுன்னு யோசிச்சு பார்க்குறேன். நம்ம அடிக்கவே இல்லையே, கோமா தானே கண்டிச்சோம்னு. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன், பெற்றோர்கள் வீட்டில் பிள்ளைங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நம்புகிறாங்க. இதை குழந்தைங்களும் நன்றாக பயன்படுத்திக்கிறாங்க. இதை போல பல பிரச்சனைகளை ஆசிரியர்கள் அன்றாடம் சந்திச்சு சந்திச்சு நிறைய விஷயங்களை நமக்கேன் வம்பு என விட்டுவிடும் சூழலில்தான் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். நடுவர் அவர்களே, பெற்றோர்கள் தங்களுக்கு கிடைக்காதது எல்லாம் குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது தவறில்லை. ஆனால் அதற்காக குழந்தைகளை சோம்பேறிகளாகவும் சொல் பேச்சு கேட்காதவர்களாகவும் ஒரு பொருளின் மதிப்பு தெரியாதவர்களாகவும் இருக்க விடக்கூடாது நடுவர் அவர்களே என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
குழந்தை வளர்ப்பு என்பது நமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம். அதில் நாம் நல்ல வழியை கடைபிடிக்க வேண்டும் என்று அருமையாக பேசி சென்றுள்ளார் கபிலன் அவர்கள். அடுத்ததாக தற்போது உள்ள குழந்தை வளர்ப்பு முறை சரியே என்று பேச வந்திருக்கும் விவிஷாவை அழைக்கிறேன். வாங்க விவிஷா, வாங்க.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நடுவர் அவர்களே, தவறு செய்வது வளர்ச்சியின் ஒரு பகுதி. தவறு செய்த குழந்தையை கோபப்படாமல் அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து கேட்க வேண்டும். குழந்தைகளை குறை கூறும் போது வார்த்தைகள் பயமுறுத்தும் வகையிலோ அவமதிக்கும் விதமாகவோ இருக்கக்கூடாது. குழந்தைகளை அடித்து புரிய வைப்பது வளர்ச்சி அல்ல, புரிந்து கற்பிப்பதே வளர்ச்சி. நடுவர் அவர்களே, சமீபத்தில் ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அங்கு 8 மாத குழந்தை சாப்பிட அல்சாட்டியம் பண்ணுது. அந்த அம்மாவோட அம்மா சொல்லிச்சு, பாட்டு பாடா, ஆனா பயமுறுத்துற மடங்கு பாடாத, அப்பதான் குழந்தை சாப்பிடும்னு. நடுவர் அவர்களே, சொன்னா நம்ப மாட்டீங்க. அந்த அம்மா பானோன்னு குழந்தை கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு கப்பு ஃபுல்லா சாப்பாடை ஃபுல்லா சாப்பிட்டுருச்சு.
அப்போலாம் குழந்தைங்க சாப்பிடலன்னா நிலாவை காட்டி சாப்பாடு ஊட்டுவாங்க. இப்போலாம் டிவியையோ ஃபோனையோ காட்டி சாப்பாடு ஊட்ட வேண்டியதாக இருக்கே.
நான் 3 நாள் அவங்க வீட்டில் இருந்தேன். அந்த 3 நாளில் குறைந்தது 100 தடவையாவது பாட்டை பாடியிருக்கும் அந்த அம்மா. ஆனால் குழந்தை சாப்பிட்டது 6 முறை தான்.
அந்த பாட்டை சொல்லட்டுமா? காற்று மேலே, காற்று கீழே, காற்று லெஃப்டில், காற்று ரைட்டில், பாட பாட குழந்தை கிக்கி கிக்கி கிக்கின்னு சிரிச்சிச்சு. நடுவர் அவர்களே, இப்படி தான் கஷ்டப்பட்டு எங்கள் குழந்தைங்களை நாங்கள் சந்தோஷப்படுத்தி வளர்க்கிறோம். குழந்தைகளை சௌகரியமாக இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் நினைக்கிறோம். குழந்தைகளை எப்படி வளர்க்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி வாழ்ந்து காட்டுகிறோம். நடுவர் அவர்களே, இன்றைய காலகட்டத்தில் பெற்றோர்கள் வளர்க்கும் முறை சரியே என்று ஒரு நல்ல தீர்ப்பை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன்.
குழந்தைகளிடம் கோபப்படவோ அவர்களுக்கு பிடிக்காத எதையும் செய்யவோ வற்புறுத்தக்கூடாது. அவங்க சந்தோஷமாக இருக்க வேண்டும், அதில் தான் எங்களுக்கு மகிழ்ச்சி என்று பேசி சென்றுள்ளார் விவிஷா அவர்கள். குறை கூறி வளர்க்கப்படும் குழந்தை வெறுக்க கற்றுக்கொள்கிறது. அடக்கி வைக்கப்படும் குழந்தை சண்டையிட கற்றுக்கொள்கிறது. கேலி செய்யப்படும் குழந்தை வெட்கத்தோடு வளர்கிறது. அவமானப்படுத்தும் குழந்தை குற்றவாளியாகிறது. ஊக்குவிக்கப்படும் குழந்தை மன வலிமை பெறுகிறது. புகழப்படும் குழந்தை பிறரை மெச்ச கற்றுக்கொள்கிறது. சகிப்போடு வாழும் குழந்தை பிறரை மெச்ச கற்றுக்கொள்கிறது. நேர்மையோடு வளரும் குழந்தை நியாயத்தை கற்றுக்கொள்கிறது. பாதுகாப்போடு வளரும் குழந்தை நம்பிக்கை பெறுகிறது. நட்போடு வளரும் குழந்தை உலகத்தையே நேசிக்கிறது. குழந்தை வளர்ப்பு என்பது நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். வருங்கால நல்ல சமுதாயம் உங்கள் குழந்தைகள் தான் உருவாக்கப் போகின்றனர். ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இணைந்து குழந்தையை வழிநடத்தும் போது நல்ல சமுதாயம் உருவாகும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you ma'am. நான் எப்படி மேம் பேசினேன்?
சூப்பராக பேசுனீங்க.
நீங்கள்லாம் சூப்பராக பேசுனீங்க, என்னை விட ரொம்ப நல்லா பேசுனீங்க. அண்ட் இந்த இதை வந்து ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுத்தது நம்மளோட ஹெச்எம் மேம் தான். அதெல்லாம் தாண்டி இவ்வளோ டயலாக்கையும் வந்து ப்ரைமரி ஸ்கூல் கிட்ஸ் வந்து அவ்வளோ அழகாக ஒரு பட்டிமன்ற பேச்சாளராகவே மாறி அந்த சூப்பராக வந்து கன்வே பண்ணியிருந்தாங்க. இந்த 5 கிட்ஸுக்குமே வந்து ஒரு பெரிய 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 கிளாப்ஸ் கொடுத்துடலாம்ப்பா. எஸ்.